வணக்கம் சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி புதுத்தெரு பகுதியில் இருக்கக்கூடிய புனித ஜார்ஜியார் ஆலயம். நண்பர் ஒருத்தர் இந்த ஆலயத்தை பற்றி சொன்னார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இது புதுப்பிக்கப்பட்டிருக்குது, வந்து பாருங்க அப்படின்னாரு. சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக போனேன். வெளிப்புற தோற்றம் ஒரு மிகப்பெரிய ஆலயத்திற்கான ஒரு கட்டிட வடிவமைப்போடு இருந்தது. அவ்வளோ அழகாக அந்த கோபுர வடிவமைப்பு பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இது வந்து ஒரு சிற்றாலயமாக தான் இருந்திருக்கு. இப்பவும் அது சிற்றாலயம் தான், ஒரு துணை பங்கு தான் இது. ஆனால் இதற்காக அந்த பகுதி மக்கள் செய்திருக்கக்கூடிய காரியங்கள் மிகப்பெரிய காரியம். கோயிலுடைய வாசல் நல்ல உயரமாக இருக்குது. தூத்துக்குடினாலே வெள்ளத்துக்கு பஞ்சமே கிடையாது. மழை வந்தால் அப்படி வரும், வீடுகளுக்குள்ளே தண்ணீர் போயிடும். இந்த மாதிரி ஆலயங்களுக்குள்ளே கோவில்களுக்குள்ளெல்லாம் தண்ணீர் போயிடும். அதனால தான் இப்போ சமீப காலமாக கட்டக்கூடிய ஆலயங்கள் எல்லாமே நல்லா உயரமாக கட்டுறாங்க. அந்த வகையில் இந்த பகுதி புனித ஜார்ஜியார் ஆலயமும் மிக உயரமாக கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், வாசல் கதவை பாருங்கள், இந்த மரக்கதவு வேலை அழகாக பண்ணியிருக்கிறாங்க. பார்ப்பதற்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு சிறிய ஆலயமாக இருந்தாலும் இதற்காக இந்த பகுதி மக்கள் மெனக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய காரியம். இந்த கதவு பார்த்தீங்களா, அழகான திராட்சை கொடி, நெற்கதிர்கள் அனைத்தும் ஒருங்கிணைத்த ஒரு அழகான ஒரு கதவு உருவாக்கியிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நான் உள்ளே போய் பார்த்தா உள்ளே பீட அலங்காரம் அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க நண்பர்களே. நான் சமீபத்தில் இதே மாதிரி ஒரு ஆலயம் பார்த்தேன், பணகுடியில் புனித சூசையப்பர் ஆலயம். அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியில் இந்த ஒரு சிற்றாலயத்தில் இவ்வளவு பிரமிக்கக்கூடிய வகையில் வடிவமைப்பும் வேலைப்பாடுகளுமா அப்படின்னு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இந்த பீடத்தை பாருங்களேன், எவ்வளவு நேர்த்தியாக அழகான கலைஞர்களுடைய கைவண்ணத்தில் உருவாகி இருக்கு பாருங்க. இந்த பகுதி மக்களுக்கு உண்மையிலே எவ்வளோ ஒரு அற்புதமான யோசனை, எவ்வளோ ஒரு அற்புதமான திறமை பாருங்கள். இந்த ஐடியாவை ஓகே பண்ணி இவ்வளோ அழகாக இந்த ஆலயத்தை வடிவமைச்சிருக்கிறாங்க. அதிக பொருள் செலவில் இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா, மேலே வந்து இடது பக்கத்தில் புனித ஜார்ஜியார் அவருடைய சுரூபம் இருக்குது. வலது பக்கத்தில் அன்னை மரியாளினுடைய சுரூபம் இருக்குது. நடுவில் ஆண்டவருடைய சுரூபம். அதில் பாருங்கள், நற்கருணை பாத்திரம், பீடம், ஆண்டவருடைய இரவு பந்தி சீடர்களோடு உணவருந்தக்கூடிய அந்த காட்சி எல்லாமே அழகாக வச்சுருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. இந்த கோவிலோட டாப்பில் பாருங்கள், க்ளோஸ்அப்பில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். பெயிண்டிங்ஸ்லாம் பார்த்தீங்களா, கலர் காம்பினேஷன்லாம் அவ்வளோ அற்புதமாக செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு சிற்றாலயத்திற்கு இவ்வளோ தூரம் செலவு பண்ணி அது ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த ஆலயத்தை நிறைய மக்கள் இந்த பகுதியை மட்டுமின்றி தூத்துக்குடி மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர்கள் இருக்கக்கூடிய மக்களும் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அவ்வளோ அழகாக இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஆஹா, பெயிண்டிங்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்கள். பெயிண்டிங் பாருங்கள், சூப்பராக இருக்குது. டிசைன்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. பெலிகான் பறவை பாருங்கள், ஆஹா, பிரமாதம் பிரமாதம். வாசகம் வாசிக்கிற ஸ்டாண்டு பாருங்கள், அது ஃபுல்லாக கல்லுலேயே பண்ணியிருக்கிறாங்க. தூண்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தூண்கள்லாம் பாருங்கள், ஃபுல் மார்பிள் தான் எல்லாமே. ஆண்டவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பேக்ரவுண்டை பாருங்கள், கலர் காம்பினேஷன்னா இப்படி தான் இருக்கணும். அவ்வளோ அழகாக நேர்த்தியாக வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு இந்த ஆலயம். வாங்க இந்த பக்கம் பாருங்கள், மாதாவுடைய சுரூபம் சைடில் பாருங்கள், மெதுவாக பார்க்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஆலயங்களுக்கு நீங்கள் வரும்பொழுது டக்குன்னு அப்படி பார்த்துட்டு போகாதீங்க. ஒவ்வொரு பகுதியுமா பாருங்கள். அந்த கலைஞர்கள் அவ்வளோ நுணுக்கமாக வேலையை பார்த்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கணும், எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ தான் இந்த வடிவமைத்தவர்களுக்கும் ஒரு பெருமை போய் சேரும். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த தெரு உள்ளே போனீங்கனாலே ரொம்ப ஒரு சின்ன தெருவாக தான் இருக்கும். அந்த சின்ன தெருவுக்குள்ளே பிரமிக்கக்கூடிய வகையில் ஒரு ஆலயமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இந்த ஆலயம் பார்ப்பதற்கு. இங்கே பாருங்கள், நற்கருணை பாத்திரம் வைக்கிற இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதில் ரெண்டு அழகான சம்மணசெல்லாம் இருக்காங்க. அந்த ஒவ்வொரு பகுதியும் பாருங்கள். அந்த கோல்டு கலர் பெயிண்ட் பார்த்தீங்களா, இதுக்கு இன்னும் அழகை கொடுக்கின்றது. இங்கே பாருங்கள், அந்தோனியார் சிறுபம் பக்கத்தில் பார்த்தீங்களா, இதுலேயும் அவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், மேலே டாப்பில் பாருங்கள், சின்ன சின்ன மைனூட்டாக நான் வேலைகள்லாம் நிறையா பண்ணியிருக்காங்கங்க. நீங்கள் அதெல்லாம் மெதுவாக பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் பார்ப்பதை காட்டிலும் நீங்கள் நேரில் வந்தால் இன்னும் அழகாக கண்குளிர ரசித்து பார்க்கலாம் நண்பர்களே. ஆஹா, கோயிலை சுற்றி பாருங்கள், அப்படி பாருங்கள்.
ஒரு மிகப்பெரிய ஆலயத்திற்கான வேலைகள் நடந்திருக்கு இங்கே. ஆனால் பார்த்தீங்கன்னா கோவில் இவ்வளோ தான் முடிஞ்சுதா? தலைவாசல் பாருங்கள். இது கொயருக்கு. இங்கே பூசைகளும் நிறைவேற்றுறாங்க, திருப்பலி நிறைவேற்றுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த கொயருக்குன்னு சொல்லி தனி இடம்லாம் விட்டுருக்காங்க பாருங்கள். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் ஒரு சிற்றாலயத்திற்கு கொயருக்குன்னு சொல்லி ஒரு இடம் அழகாக ஒதுக்கி சூப்பராக பண்ணது இந்த ஆலயமாகத்தான் இருக்கும். புனித ஜார்ஜியார் ஆலயத்தில் தான் அவ்வளோ நேர்த்தியாக அது எல்லாம் ஐடியா பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இதுதான் அந்த தெரு. இந்த தெருவில் தான் இவ்வளோ அற்புதமான ஒரு ஆலயத்தை இந்த பகுதி மக்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. நண்பர்களே, நேரில் வந்து பாருங்கள். பாருங்கள், சீலிங்லாம் பாருங்கள், ஃபுல் ஒயிட்டு, நல்லா மார்பிள், அழகான மார்பிள் கல் தரைத்தளத்திற்கு பதிச்சிருக்கிறாங்க. அழகாக இருக்குல்ல? இது பார்த்தீங்களா, 18/1/2021 இந்த புதிய தேவாலயத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. அருட்பணி ரோலிங்டன் அவர்களுடைய தலைமையில். அர்ச்சிப்பு நாள் 23/4/2025, 5 வருடங்கள் வேலை நடந்திருக்குல்ல. முன்னிலை மேதகாயர் யுவான் அம்புரோஸ் ஆண்டகை அவர்கள், முன்னாள் ஆயர். தலைமை மேதகாயர் ஸ்டீஃபன் அவர்கள், தூத்துக்குடி மறை மாவட்டம். மேலே இந்த பகுதி மக்களுக்கு நம்ம வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளோ அழகான ஒரு ஆலயத்தை, அற்புதமான ஒரு ஆலயத்தை வடிவமைத்து கொடுத்துருக்குறாங்க. அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஊர் கூடி தேர் இழுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஊர் கூடி ஒரு அழகான ஆலயத்தை உருவாக்கியிருக்கின்றார்கள். இந்த ஆலயத்திற்கான கொடிமரம் எவ்வளோ பெரிய கொடிமரம் பார்த்தீங்களா? அந்த தெருவோட ஆரம்பத்தில் இருக்குது. திருவிழாக்கள்லாம் அவ்வளோ சிறப்பாக எடுப்பாங்களாம். பாருங்கள், இந்த இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆலயம் தெரியுது பாருங்கள். சின்ன குறுகலான ஒரு தெரு தான். இப்படி பின்னாடி போனால் தான் ஆலயம் முழுமையாக நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக வாங்க. தூத்துக்குடியில் புது தெரு மட்டக்கடை அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். மட்டக்கடையிலேருந்து பக்கத்தில் தான் அந்த புது தெரு பகுதி. அந்த புது தெருவில் தான் புனித ஜார்ஜியார் ஆலயம் உள்ளது. நண்பர்களே, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆலயங்களுடைய வீடியோக்கள் உங்களுக்காக கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கு சொந்தமான உங்கள் அன்பு அறிவிப்பாளர் ஆர் ஜூடு. வணக்கம் அன்புள்ளங்களே.